நம்முடைய சமுதாயத்துல எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பேசுவதற்கும் எழுதுவதற்கும். அவங்க உங்களை புரிஞ்சுக்கல, இவங்க வந்து உங்களை பத்தி தெரிஞ்சுக்கல, இல்ல இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கும்போது வாலண்டியரா நீங்க போய் உங்களுடைய கைண்டை காட்டக்கூடிய சமயத்துல என்ன ஆகும் தெரியுமா? உங்களுக்கு மதிப்பில்லாம போயிடும். வாலண்டியரா நீங்க கூப்பிட்டதோட போய் நிக்கக்கூடிய சமயத்துல என்ன ஆயிரும்? உங்களுடைய வேல்யூ சுத்தமா இல்லாம போயிடும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கான விஷயங்கள் அவங்களுக்கு தேவைப்படுறதா இருந்தா கூட, இல்ல அவங்களோட விஷயம் உங்களுக்கு தேவையா இருந்தா கூட, கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய சமயத்தில் அது ஆனந்தம் பிறக்கும். அதுக்குண்டு ரொம்ப தாமதம் பண்ணிடக்கூடாது. அதே போல நம்ம உடனே போய் செய்யக்கூடிய சமயத்தில் நம்மளை வேலை இல்லாம ஆக்கிடுவாங்க என்பதற்காக இது சொல்லப்படக்கூடியதா இருக்கு. நிறைய பேர் என்ன பண்றாங்க, கால் பண்ணி எடுக்கல, மெசேஜ் பண்ணி பார்க்கல, ரிப்ளை பண்ணல, நம்ம உடனே வெக்ஸ் ஆயிடுறாங்க, உடனே மனசு எல்லாம் பதட்டப்பட்டுறாங்க. காரணம் என்னன்னா அவங்கள அந்த மாதிரி இவங்க கொண்டு போறாங்க, இப்படியே பதட்டத்திலேயே இருக்க வைக்கிறாங்க. அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் இப்படியே கொண்டு போகும்போது இந்த மனிதன் நம்ம ஒரு காலத்துக்கு மேல எதுக்கு கால் பண்ணணும், நம்ம கால் பண்ணாம வந்துடும், எதுக்கு பேசணும், எதுக்கு பேசாம வந்துடும். இப்படி அவங்களுக்குள்ள உள்ள உறவுல பிரிவுகளும் வரலாம்.